ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டாபிக் தாங்க. எதை பற்றி அப்படிங்கிறத நம்மளோட தம்ப்நெயிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த 3 டிப்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள். நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மட்டும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் எனக்கு தெரிஞ்ச எல்லா நல்ல கண்டென்ட்களும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக ஒரு ஒரு ப்ரெக்னென்ட் மதர் எல்லாருக்குமே அவங்க வயிற்றில் வளர்கிற குழந்தை வந்து என்ன குழந்தையாக இருக்கும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே ஆர்வம் காட்டுவாங்க. அதுக்காக நிறைய செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஃபீட்டல் ஹார்ட் ரேட் பற்றி செக் பண்ணுவாங்க. பேபியோட ஸ்கேன் ரிப்போர்ட்டில் நல்லா இன்னுமே வந்து வேறு என்னென்ன டிப்ஸும் வந்து இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. இல்லை வீட்லேயே வந்து ஹோம் ரெமடிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி தாங்க இதுவும். இருந்தாலும் இது வந்து அக்யூரேட்டாக இருக்கும், 100% அக்யூரேட்டாக இருக்கும்னா கிடையாதுங்க. இது வந்து ஒரு 90% அக்யூரேட்டாக இருக்கும். இது வந்து நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, எங்கள் ஏரியாலேயே வந்து ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து 5மே வந்து பையன்தாங்க. அவங்களுக்கு என்ன சிம்டம்ஸ் இருந்துச்சு 5 பாய் பேபிக்கும், நெக்ஸ்ட்டு எனக்கும் பாய் பேபி தாங்க. அடுத்ததாக இன்னும் எங்களோட ரிலேட்டிவ்ஸில் யாருக்கெல்லாம் பாய் பேபி இருந்தது அவங்க எல்லாருக்கிட்டேயுமே நான் வந்து டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டு தாங்க இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இது முழுக்க முழுக்க எங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் தாங்க இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போது வயிற்றில் வளர்கிற குழந்தை வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு பார்க்குறதுல நிறையா நம்மளோட ஹெல்த் ரிலேட்டடாகவே நிறைய சிம்டம்ஸ் இருக்கும். இருந்தாலும் இந்த வீடியோவில் வந்து நம்மளோட வயிற்றை மட்டும் உங்களோட பெல்லியை மட்டும் வச்சு ஒரு 3 டிப்ஸ் இருக்குங்க. அதை வச்சு நீங்கள் எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அந்த 3ல் ஃபஸ்ட் ஒன் வந்து லயனு, அதாவது லீனியா நயகரா அப்படின்னு சொல்கிற அப்டாமினல் லயனு. இதுதாங்க ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் உங்களுக்கு அப்டாமினலில் தெரியக்கூடியது. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களோட நெஞ்சி பகுதியிலேருந்து தொப்புளுக்கு கீழே வரைக்கும் ஒரே சிங்கிள் லைன் நல்லா டார்க் லைனாக இருந்தது. டெலிவரி டேட் நெருங்க நெருங்க வந்து உங்களுக்கு டார்க் லைனாக தெரிஞ்சது அப்படின்னா அது வந்து பாய் பேபிக்கான சிம்டம்ஸ் தாங்க. இதுவே வந்து தொப்புளில் இருந்து மட்டும்தான் அடிவயிறு வரைக்கும் இருக்குது, பாதியில் தான் இருக்குது அப்படின்னா அது வந்து பெண் குழந்தைக்கான சிம்டம்ஸ். எனக்கு வந்து நெஞ்சி பகுதியிலேருந்து அடிவயிறு வரைக்குமே வந்து ஒரு லைன் வந்து இருந்தது. அதுவும் டார்க் லைனாக வந்து இருக்கும். அந்த மாதிரி லைன் வந்து பார்க்குறதுக்கு விசபிளாக இருக்கணும். எல்லாருக்குமே வந்து டார்க்காக இருக்கணும் அப்படின்னு கிடையாது. பார்க்குறதுக்கு தெரிகிற மாதிரி ஒரு லைன் இருந்தது அப்படின்னா அது வந்து பாய் பேபிக்கான சிம்டம்ஸு. செகண்ட் ஒன் வந்து ஷேப்பு.
ஷேப்புனா எப்படி, இப்போ அப்டாமினல் ஷேப் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து பாயா கேலா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஷேப்புன்னு பார்க்குறப்போ நல்லா ரவுண்ட் ஷேப்பாக இருந்தது அப்படின்னா அது வந்து பாய் பேபிங்க. இதுவே வந்து கொஞ்சம் ஓவல் ஷேப் மாதிரி இருக்குது, கொஞ்சம் முன்னாடி நீட்டின மாதிரி இருக்குது வயிறு வந்து அப்படின்னா அது வந்து கேர்ள் பேபிங்க. நல்லா ரவுண்டாக இருந்தது அப்படின்னா பாய் பேபி. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து சைஸு, அப்டாமினல் சைஸை வச்சு தாங்க சொல்கிறது. நல்லா பெரிய வயிறாக இருக்குது உங்களுக்கு வந்து மந்த்து போக போக 7 மந்த் 8 மந்த்லேயே வந்து ரொம்ப நடக்கிறதுக்கே வந்து கஷ்டப்படுவீங்க. மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும், குனிஞ்சு நிமிர்றதுல எல்லாமே கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து உங்களோட வயிறோட சைஸ் வந்து பெருசாகிக்கிட்டே இருந்தது அப்படின்னா அது வந்து பாய் பேபிக்கான சிம்டம்ஸு. அடுத்ததாக வயிறு வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னா அது வந்து கேர்ள் பேபிங்க. இப்போ நான் தேர்டாக சொன்ன இந்த சைஸ் வந்து மேக்ஸிமம் வந்து வேரி ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குது. எனக்கு வந்து வயிறு நல்லா பெருசாக நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருந்தது, எனக்கு பாய் பேபி தான். நான் சொன்ன இன்னொரு ரிலேட்டிவ் சர்க்கிளையும் இந்த மாதிரி தான் இருந்தது. அதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் சொன்ன உங்களோட அப்டாமினலை வச்சு மட்டும் சொல்லியிருக்கிற இந்த 3 டிப்ஸாலேயே வந்து உங்கள் வயிற்றில் வளர்றது வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இருந்தாலும் இது வந்து ஒரு 90% தாங்க கன்ஃபார்ம். ஓகேங்களா? அடுத்ததாக இன்னொரு முக்கியமான ஒன்றுங்க, அதே சேம் அப்டாமினலை வச்சு தாங்க. இப்போது உங்களோட டோட்டல் பாடியிலையும் சென்டர்லேருந்து உங்களோட வயிறு நல்லா பெருசாகிக்கிட்டே இருக்குது, நீட்டமாக ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது வந்து பெண் குழந்தைக்கான சிம்டம்ங்க. இதே வந்து அடிவயிறாக இருக்குது, வயிறு வந்து நல்லா கீழே இறங்கி இருக்குது அப்படின்னா அது வந்து ஆண் குழந்தைக்கான சிம்டம்ங்க. ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன இந்த லாஸ்ட்டு சிம்டம்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து கரெக்டாக தாங்க இருக்கும். நம்மளோட வயிற்று பகுதி வந்து சென்டர்லேருந்து நல்லா நீட்டாக வந்து வளர்ந்துட்டே போகுது அப்படின்னா அது வந்து பெண் குழந்தை தாங்க. இப்போ வந்து அடிவயிறாக இருந்தது அப்படின்னா அது வந்து ஆண் குழந்தைங்க. அவ்வளோதாங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது, கரெக்டாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவும் லைக் பண்ணுங்கள். இன்னுமே நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் இன்னும் நெக்ஸ்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவுமே மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல கண்டென்ட்டோடு நான் வரேங்க. அது வரைக்கும் பாய்.